நம்முடைய நம்பி ஆரூரர் பெருமான் திருத்தொண்ட தொகை அந்த பதிகத்தில் மானக்கஞ்சார நாயனாரை போற்றுகிற பொழுது ஒரு தொடர் எப்படி குறிப்பிடுகிறார்? மலை மலிந்த தோள் வள்ளல் மானக்கஞ்சாரன் தன் அடியார்க்கும் அடி. எனவே மானக்கஞ்சாரர் என்று அவரை குறிப்பிடுவதை பார்க்கிறோம். மலைமலிந்த தோல்வல்லர் மானக்கஞ்சாரன் எஞ்சாத வாட்டாயன் தன் அடியார்க்கும் அடியே. அந்த வரியில ரெண்டு நாயனாரை குறிக்கிறார். அதனால் நம்ம மானக்கஞ்சாரர், அப்புறம் வாட்டாயர், அரிவாட்டாயர் தன் அடியார்க்கும் அடி. அப்போ மானக்கஞ்சாரர் அடியார்க்கும் அடியேன் என்று நம்ம வைத்து கொள்ளலாம். அந்த வகையில் மலைமலிந்த தோள் ஏன் அப்படின்னா, இந்த நம்முடைய நாயனார் எப்படிப்பட்டவர் அப்படின்னு கேட்டால், அரசனுக்கு சேனாபதி அப்படிங்கிற இடத்துல இருந்து பணி செய்தவர். எனவே ஒரு வீரனுக்கு தோள் வலிமை இன்றியமையாது. இது அவருடைய தோல் எப்படிப்பட்டதுன்னா மலை போன்றது. ஆனால் தின்தோள் மணிவண்ணா அப்படின்னு ஒரு வரி கேள்விப்பட்டிருப்பீங்க ஆண்டாளுடைய பாசுரத்தில். தின்தோள் மணிவண்ணா அப்படிமா வலிமையான தோள் அப்படின்னு சொல்லுவார். எனவே அதனால் மலை மலிந்த தோள். அவர் நம்ம வேறு வகையாக சொன்னால் அந்த உடம்பை காணும் போதே நல்ல உயரமான தேகமுடையவர், அந்த வலிமை மிக்கவராக இருப்பவர். அதனால் தோள் இவரை சொல்லும்போதே திருத்தொண்ட தொகையே வள்ளல்னு சொல்லிருச்சு. நீங்கள் திருத்தொண்ட தொகையிலே சில நாயனாரை வள்ளலார்னு போற்றுகிறார் நம்முடைய ஆரூர பெருமான். எனவே வள்ளல் அப்படின்னு அர்த்தம் வரையாது கொடுப்பது. வரையாது கொடுப்பது. அது என்ன வரையாது கொடுப்பது? கொடுப்பதற்கு எல்லை கிடையாது. இவ்வளோதான் கொடுப்பேன், இதுக்கு மேலே கேட்கக்கூடாது, புரியுதா அப்படின்னு கொடுப்பதில்லை. கொடுக்கும்போதே அவன் இன்னொருத்தன்ட்ட போய் கேட்காத அளவுக்கு கொடுப்பது, அதுக்கு பேர் தான் வள்ளல்னு பேர். பத்து பேர்கிட்ட போய் வாங்கிக்க, நான் ஒன்று கொடுக்குறேன், மீதி ஒம்பது பேர்த்து யார்ட்டையும் போய் வாங்கிக்க, அப்படி கொடுப்பதில்லைங்க. நான் கொடுக்குறேன், யார்ட்டையும் போய் கேட்காது, இப்படி வச்சுக்க. அப்படி கொடுக்குற திறம் யாருக்கு இருக்குதோ அவர்களுக்கு வள்ளல்னு பேர். அப்படி தான் இறைவனும் வரம் கொடுக்குறான். அப்படி தான் நம் நாயன்மார்கள் பணி செய்ததுனால இவர் அப்படிப்பட்ட கொடைத்திறம் உடையவர். எனவே வள்ளல் மானக்கஞ்சாரர் அப்படின்னு அவருடைய திருநாமம். இங்கே கஞ்சாறு என்பது அவருடைய ஊரின் பெயர்.
கஞ்சாறு என்பது ஊரின் பெயராயிற்று. அப்போ அந்த ஊரின் பேரே அவருக்கு பெயராயிற்று. மானம் என்ற சொல்லுக்கு பெருமைன்னு பேர், மறந்துடாதீங்க. மானம் என்ற சொல்லுக்கு பெருமைன்னு பொருள். கஞ்சாறு என்ற ஊருக்கு பெருமையானவர், இவரால் அந்த ஊர் பெருமை பெற்றது. எனவே கஞ்சாரர். எதனால்? இவரால் அந்த ஊர் பெருமை பெற்றதுனால மானக்கஞ்சாரர் என்று பெயராயிற்று. எனவே இவருடைய இயற்பெயர் அறியப்படலை. நமக்கு என்ன பெயர் பெற்றோர்கள் வைத்திருப்பார்கள் தெரியல. ஆனால் இவர் இவர் இந்த ஊர் இவரால் பெருமை பெற்றது என்பதனால் நம்முடைய நம்பி ஆரூரர் திருத்தொண்ட தொகையில் கஞ்சாற்றின் பெருமைக்குரியவருக்கு அடியவன்கிறார். எனவே மலைமலிந்த தோள் வள்ளல் மானக்கஞ்சாரர் என்று இவரை நமக்கு போற்றுகிறார். எனவே கஞ்சாறு என்பது ஊரின் பெயர். அந்த கஞ்சாற்றுக்கு பெருமை இவரால் வாய்க்கப்பெற்றது என்பதனால அவ்வாறு குறித்திருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். மானம்னா பெருமை என்று பொருளாகும். எனவே மான கஞ்சாரர் என்று பெயராயிற்று. அவருக்கு நான் அடியேன் என்று போற்றுவதை பார்க்கிறோம். சரி, அப்படிப்பட்ட அவருடைய வரலாற்றை தெய்வ சேக்கிழார் பெருந்தகை இதை எவ்வாறு விரித்து தருகிறார் அப்படிங்கிறத பார்க்கணும். அதை தொடங்கும்போது புராணம் சொல்றார். மேலாறு செஞ்சடை மேல் வைத்தவர், மேல் ஆறு செஞ்சடை மேல் வைத்தவர் தாம் விரும்பியது நூல் ஆறு நன்கு உணர்வார் தாம் பாடும் நோன்மையது கோல் ஆறு தேன் பொழிய கொழும் கனியின் சாறு ஒழுகும் கால் ஆறு வயல் கரும்பின் கமழ் சாறு ஊர் கஞ்சாரூர் சொல்கிறார். அப்போ இந்த பாட்டில் ஆறு என்ற சொல்ல ரொம்ப அழகாக பயன்படுத்துகிறார். மேலாறு, மேலாறு என்பது கங்கை. மே ஆகாய கங்கைன்னு அதுக்கு ஒரு பேர் உண்டு. ஆகாய கங்கை, மேலே இருக்கிற ஆறு கங்கை. அந்த மேல் ஆறாகிய கங்கையை தன் ச செஞ்சடை மேல் வைத்தவர், சடையின் மேல் வைத்தவர், மேல் ஆற்ற மேலே வச்சார். மேலாறாகிய கங்கையை சடையில் மேல் வைத்தவர் தாம் விரும்பியது, சிவபெருமானால் விரும்பியது எது அப்படின்னு கேட்டால் நூல் ஆறு நன்கு உணர்வார் தாம் பாடும் நோன்மையது. அப்போ நூல் ஆறு, இங்கே ஆறு என்பதுக்கு நெறின்னு பேர். முன்ன ஆறு என்பது கங்கையை குறிச்சுது, ரெண்டாவது இருக்கிற ஆறு என்பது நெறி, வழி, நூல்களால் காட்டப்படுகிற நெறி. எது அப்படின்னு கேட்டால், அதாவது ஒரு நூல் எதை காட்டும் அப்படின்னு கேட்டால் அந்த நிலத்தினுடைய பெருமை, நாட்டினுடைய பெருமை, நகரத்தின் பெருமை, குடியின் பெருமை, இதெல்லாம் நூல் தான் வழியாகத்தான். இப்போ சேக்கிழார் வாக்கில் தான் நாட்டு சிறப்பு, நகரச் சிறப்பு, குடிச்சிறப்பு ஒன்றொன்னா படிக்கிறோம். அது மாதிரி இதெல்லாம் நூலின் வழி தான். எனவே நூல் ஆறு நன்கு உணர்வார். எனவே நிலம், நாடு, நகரம், குடி முதலிய சிறப்புகளை எல்லாம் நூல் வழியாக. எனவே நூல் ஆறு நன்கு உணர்வார். நூல்கள் வழியாக உணர்கிறவர்களால் தாம் பாடப்படுகிற நோன்மை எது? அப்படி நூல்கள் வழியாக பாடப்படுகிற பெருமைக்குரியதாக இருப்பது எது? கோலாறு தேன் பொழிய. கோல் நல்ல உயரமான மரம் வளர்ந்திருக்கிறது, அது உச்சியில் அதனுடைய கனி முதிர்ந்து அப்புறம் தேன் அடை இருக்கிறது, தேன் அப்படியே ஒழுகுதான். எது? கோல் வழியாக. கோல் ஆறு தேன் பொழிய, கோலின் வழியாக தேன் ஒழுகுது. எனவே அந்த தேன் ஒழுக கொழும் கனியின் சாறு ஒழுகுது. ஒரு பக்கம் தேன் அடையிலிருந்து தேன் ஒழுகுது, இன்னொரு பக்கம் கனிகள் முதிர்ந்து அந்த சாறு ஒழுகுது. இப்போ பழத்தின் சாறும் தேனும் சேர்ந்து ஒழுகுதா ரெண்டும். எனவே கோல் ஆறு தேன் பொழிய கொழும் கனியின் சாறு ஒழுகும். இந்த சாறு ஒழுக எங்காச்சு? இதெல்லாம் சேர்ந்து காலாறு. ஆறுனா வழி, காலாறு கால்வாய், அதெல்லாம் இந்த பழத்தின் சாறும் தேனினுடைய அந்த செழும் தேனும் ஒழுகி அப்படியே ஒரு வாய்க்கால் போல போதா. காலாறு வயல் கரும்பின் கமழ் சாறு. இங்கே வேற கரும்பு முதிர்ந்து இந்த சாறு பத்தான்னு அந்த சாறும் சேர்ந்துக்குச்சான். எனவே தேன் அதில் இருக்குது, அப்புறம் இந்த கனியினுடைய சாறு, இப்போ பத்தாவதுக்கு வேற கரும்பின் சாறு, எல்லாம் சேர்ந்தோன்னு என்னாச்சு? ஒன்று ஒன்று நறுமணம் மிக்கது. தேன் நறுமணம் மிக்கது, நல்ல சுவையுடையது. அதுபோல் பழத்தின் சாறும் நறுமணம் மிக்கது, சுவையுடையது. கரும்பின் சாறும் நறுமணம் மிக்கது, சுவையுடையது. நீங்கள் கரும்பு ஆட்டினா அந்த பக்கம் போனால் வாசம் மூக்கு தொலைக்கும். அதுபோல் பழக்கடை இருந்துச்சுன்னா அந்த பக்கம் போனீங்கன்னா பழாப்பழம், மாம்பழம், ஆஹா இங்கே ஏதோ பழம் இருக்கும் போல இருக்கே அப்படின்னு சுவை தெரிகிறது. நாற்றமும் உண்டு, சுவையும் உண்டு. அதுபோல் தேனும். அப்போ தேனு, பழம், கரும்பு இது எல்லாமே நாற்றமும் உடையது, சுவையும் உடையது. இது எல்லாம் சேர்ந்து ஒன்றா போச்சுன்னா அங்கே எப்படி இருக்கும்? நறுமணம் நாறி நிற்கும். நறுமணம் நாறுவது. எனவே கமழ் சாறு, இந்த சாரினால் கமழ்ந்திருக்கிற ஊர். ஊர் என்பது அந்த அது ஒரு எல்லாத்துக்கும் ஊர்னு பேர் இருக்குது. அந்த ஊர் எப்படிப்பட்டதுன்னா சாறு காரணமாக நாறுவது.
நமக்குந்தான் நாறுகிறது. எப்படி? தொழிற்சாலைகள் வருகிற கழிவுகளாலும் சாயங்களாலும் வெவ்வேறு வகை அந்த பக்கமே போக முடியாத அளவுக்கு நாறுகிறது. இது நம்ம அந்த பேரை நம்ம வைக்க முடியாது. ஏன்? இங்கே நறுமணத்தாலும் சுவையாலும் தேனாலும் கரும்பினுடைய சுவையாலுமாக நாறுவதனால கமழ்கின்ற ஊர். எனவே கஞ்சாறு என்ன இந்த ஊரின் பெயர். அப்படிப்பட்ட வளமான ஒரு ஊராக நினச்சி பாருங்களேன். பறிப்பதற்கு ஆள் இல்லாமல் கனியில் சாறு தானாக ஒழுகுது. தேனை பறிக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் தேன் ஒழுகுது. கரும்பு ஒரு வருஷம் ஆச்சுன்னா வெட்டி எடுத்து அறுவடை பண்ணணும், அது முதிர்ந்து போய் சாறை ஒழுக்குதான். என்னையா இது இவ்வளவு வளமாக இருந்துச்சு? ஆம், அதைத்தான் பின்னாடி வந்த கவிஞன் பாடினான், என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில். இந்த மண் பொன் விளையும் மண் என்று பெரியவர்களால் போற்றப்பட்ட அப்படிப்பட்ட இயற்கையுடைய வளமும் அழகும் உடையது காவிரி பாய்ந்து நலம் தருகிற அந்த நாடு. எனவே அத்தகைய நாடு தான் அந்த நாட்டின் பெருமை உரியதாக இருப்பது என்பதனால் கஞ்சாறு என்று பெயர். கமழ் சாறு ஊர், எனவே கஞ்சாறு என்ற பெயராயிற்று என்று அந்த ஊரினுடைய பெருமையை நமக்கு எடுத்து காட்டியிருக்கிறார். இதனுடைய சிறப்புகளை அடுத்த வகுப்பில் காண்போம் என்று சொல்லி இன்றைய சிந்தனையை இந்த அளவில் நிறைவு செய்வோம்.